தங்கம் தங்கம் அழுகாதடா. அம்மா எப்பாவது வெளியில போகணுன்னா உனக்கு மிளகா பஜ்ஜி வாங்கிட்டு வந்து தரேன், சரியா? அழுகக்கூடாது என்ன? சில பேர் அப்படிதாண்டா இருப்பாங்க. அதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம தலையெழுத்து, நம்ம நேரம் இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போட்டிருக்கு. யார் என்ன பண்ண முடியும் சொல்லு? யாரால எதுவும் மாற்ற முடியாதுடா. நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மா இருக்கேல்ல, உனக்கு என்ன வேணுமோ அம்மா வாங்கி தரேன்டா, சரியா? வா வா, வெளியில போய் சத்த நேரம் உட்கார்ந்து இருப்போம். இல்லம்மா, நான் பார்க்காம இருந்தா கூட சரி பண்டம் இல்ல, திங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியா விளையாடிட்டு இருந்திருப்பேம்மா. ஆனா என் கண்ணால மிளகா பஜ்ஜி பார்த்துட்டேனா, பார்த்த உடனே எனக்கு அது திங்கணும் போலயே இருந்துச்சுமா. அப்புறம் எப்படிம்மா திங்காம இருக்க முடியும் சொல்லுங்க? திங்கணும் போலயே இருந்துச்சு, ரொம்ப ஆசையா இருந்துச்சுமா. அதனாலதான் நான் கேட்டேனே. கையிலே கொடுத்து திருப்பி பறிச்சுட்டும் போயிட்டாங்க. கஷ்டமா இருக்குமா. ஆனா இப்போ அது திங்கணும் திங்கணும்னே தேடுதுமா, திங்க ஆசையா இருக்குமா. ஏமா அந்த அக்கா அப்படி பண்றாங்க? நான் சின்ன பொண்ணு தானே, அந்த அக்காக்கு என்னை பார்த்தா பாவமா இல்லையா? ஆசையா தானே கேட்டேன். சரி, நான் சின்ன பொண்ணு தான், நாலு சாப்பிட்டா என்னம்மா? நீ உங்களுக்கு கொடுத்தது தானே எனக்கு திருப்பி கொடுத்தீங்க, நான் சாப்பிட்டா அவங்களுக்கு என்ன? அந்த அக்கா இப்படி புடுங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு நமக்கு கொடுக்காமலே இருந்திருக்கலாம்லம்மா. வீடா செல்லம், சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. வீடு என்ன பண்ண, நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதுன்னு நம்ம தலையில எழுதி இருக்கு. சின்ன குழந்தை சாப்பிடட்டுன்னு கூட அவங்க நினைக்காம பறிச்சுட்டு போறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? விட்றா. சோபி, பாப்பாவை கூட்டிட்டு வெளியில வந்து விளையாடுங்கடா. ஆ, பாப்பா அழுதுகிட்டே இருக்கால்ல, அவளை சிரிக்கிற வைக்கிற மாதிரி ஏதாவது விளையாட அவ கூட, அப்பதான் அவ சிரிச்சிட்டு இருப்பா. என்னடா? ஆ சரிம்மா. சுபி வா, சுபி போலாம். இல்லம்மா, ஹோம்ஒர்க் டீச்சர் சொல்லியிருக்காங்க, நான் எழுதுறேன். ஹோம்ஒர்க்கா? ஹோம்ஒர்க் அப்புறம் எழுதலாம்டா. நீ இப்போ கொஞ்ச நேரம் விளையாடு, அப்பதான் உனக்கு மைண்டு ஃப்ரீயா இருக்கும். இல்லைன்னா இதை பத்தி யோசிச்சுட்டே இருக்க சொல்லும். அதனால கொஞ்ச நேரம் விளையாடுடா, ஹோம்ஒர்க்கும் அப்புறம் பண்ணுவ. இல்லம்மா பரவாயில்ல, நான் இனி மிளகா பச்சிலாம் நினைக்க மாட்டேன், பண்டம் இல்லையே நினைக்க மாட்டேம்மா. நமக்கு தான் வாங்கி தர யாருமே இல்லைல்ல, அப்பாவும் இல்லை, உங்களுக்கும் நம்ம காசும் இல்லை, நம்ம வீடு எதுவுமே இல்லாமல் போயிட்டு. அதனால காசு இருந்தால் தானே நீங்கள் வாங்கி தருவீங்க. என்னதான் இருந்தாலும் நாம் இருக்கிறது அடுத்தவங்க வீடு தானேம்மா. அடுத்தவங்கள நமக்கு வாங்கி கொடுப்பாங்க, அடுத்தவங்க நமக்கு என்னதான் இருந்தாலும் வாங்கி கொடுக்க மாட்டாங்கல்ல. அதனால நான் இனிமே பண்டம் இல்லை, அவங்க கொடுக்கலன்னா நினைக்க மாட்டேம்மா. நான் நினைக்கேன்னா நீங்கள் கவலைப்படுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்கம்மா. அதனால நான் நினைக்க மாட்டேன், சரிங்களா?
சரிடா தங்கம், என் செல்ல குட்டி என் க நிலமைய புரிஞ்சுக்கிட்டா, புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறா. ஆனால் சில பேர் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரில. சோபி அக்கா கூட விளாடு சுபி, போய் அக் சோபி அக்கா கூட அப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணலாம். அடே செல்லக்குட்டியெல்லாம் என்ன செய்றீங்க? அமுதா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா நீ? என் வீட்டு பக்கம்லாம் வரக்கூடாதா? இங்கே தான் இருக்கணுமா என்ன? எங்கள் ஊரு இந்த ஊர் தானே, பக்கத்தில் தானே ஒரு ஒரு தெரு தள்ளி இருக்கு. வரக்கூடாதா? வரலாம்ல நீ. பாப்பாவெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கேயே இருக்கணுமா? நம்ம வீட்டில் நாலு நாளைக்கு இருக்கக்கூடாதா? வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்லை அமுதா, வீடும் எனக்கு தெரியாது. ஆமாம் இந்த ஊர் தானே நீயும்? எனக்கு அந்த ஞாபகம் கூட இல்லை அமுதா, யாரும் சொல்லவும் இல்லையா, எனக்கு சுத்தர மறந்துட்டே அமுதா. ஆ நான் நீ எப்படி அமுதா இருக்க? உங்கள் வீட்டில் குழந்தைய தூக்கிட்டு வராமல் வந்துட்ட? ஆமாம், பாப்பா எங்க? பாப்பா எந்த நேரமும் அவங்க அப்பத்தா கூட தான் இருப்பா. அதனால் அவள் அவங்க அப்பத்தா கூட இருக்கா. நான் சரி அம்மா வீட்டுக்கு போய் நாலு நாள் ஆச்சேன்னு சொல்லி தான் இப்படியே வந்தேன். நீங்கள் வந்ததுக்கப்புறமும் வரவே இல்லையா? அன்னைக்கு வந்தது தானா, அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன ஒரே மனமாக இருக்குது வீட்டுக்குள்ளே? எதுவும் பலகாரம் செஞ்சீங்களா? விருந்தாளி வரவும் சுந்தரி செஞ்சாளா? ஆமாம் அமுதா, சுந்தரி மிளகா பச்சி செஞ்சாங்க. அதான் அந்த வாடை தான் உனக்கு அடிக்குதுன்னு நினைக்கிறேன். மிளகா பச்சி இப்போ தான் செஞ்சு முடிச்சாக. அறா நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டது மாதிரி தான் இருக்கு. ஆ சுந்தரி இப்போதான் அமுதா கொடுத்தா, நாங்கள் சாப்பிட்டுட்டோம் எல்லாரும். அப்படியா? ஏண்டா தங்கங்களா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பா ஏன் அழுகிறா? ஏன் சோபி பிள்ளை நீ அடிச்சியா பாப்பாவை? ஏன் பெரியவளே? என்னங்கடி ரெண்டு பேரும் பேச மாட்டேங்கிற? அவ அழுகிறா. ஆண்டி நாங்க மிளகா பச்சி சாப்பிடவே இல்லை. அம்மா உங்ககிட்ட பொய் சொல்றாங்க ஆண்டி. மிளகா பச்சி சாப்பிடலையா? அம்மா என்கிட்ட பொய் சொல்றாங்களா? என்ன நீ பாப்பா, நாங்க சாப்பிடவே இல்லை மிளகா பச்சி, அம்மா பொய் சொல்றாங்கன்னு சொல்றா. நீங்க என்னடான்னா நாங்க இப்பதான் அமுதா சாப்பிட்டோன்னு சொல்றீங்க. ஏன் என்கிட்ட ம மறைச்சு பொய் பேசுறீங்க? ஆ எல்லாம் அமுதா, பாப்பா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, அதெல்லாம் நீ காதுல கேட்டுக்காத. என்ன கோபி, சுபியை கூட்டிட்டு போ, வெளியில வாங்க போவோம், வெளில போய் விளாடலாம் வாங்க. சும்மா சண்டை போட்டுட்டு வாங்க போகலாம். நாங்க எங்கம்மா சண்டை போட்டோம்? ஏம்மா அந்த ஆன்ட்டிட்ட போய் சொல்றீங்க? மிஸ்லாம் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்கூல்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க வெளியில. அமுதா வெளியில விளையாடட்டும், நான் பார்த்துக்கிறேன். என்ன நீங்க, பாப்பா அழுகிறா, ஆனால் மிளகா பச்சி சாப்பிடலங்கிறா, நீங்கள் சாப்பிட்டேங்கிறீங்க. பாப்பா ஏமா பொய் சொல்கிறாங்கிறா? ஏன் அமுதா, ஏன் அண்ணி ஏன் இப்படி என்கிட்ட பொய் சொல்கிறீங்க அமுதா கிட்டேயே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லாமதா நான் சாப்பிட்டுட்டேன். அவ நான் சாப்பிட்டது அவளுக்கு தெரியாது போல, அதனால தான் அவ இல்லைங்கிறா. இல்லைன்னா அவ ஏன் சொல்ல போறா சொல்லு? நீ ஏதோ கண்டுக்கிறாத அமுதா, நீ போ. வாங்கடி, கொஞ்சம் நகருங்க. பாப்பா ஏன்டா அழுகிற? நீ மிளகா பஜ்ஜி சாப்பிட்டியா இல்லையாடா? இல்லை ஆண்டி, சாப்பிடல. அந்த சுந்தரி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க மிளகா பஜ்ஜி கொண்டு வந்து நாலு கொடுத்தாங்க. நாலும் அப்பத்தாக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அக்காக்கு ஒன்று, அம்மாக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க போல. ஆனால் அக்காவும் வேணான்ட்டா, அப்பத்தா வேணான்ட்டாங்க. அம்மா சரின்னு சொல்லி எனக்கு மிளகா பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். அதோட ஸ்கூல் விட்டு வந்தோடனே எங்கள் வீட்டில் பண்டம் நிறைய இருக்கும், எது வேணாலும் எடுத்து சாப்பிடுவோம். இங்கே எதுவுமே இல்லையா, சரி மிளகா பஜ்ஜியாவது நமக்கு தாராங்க அப்படின்னு நானும் நிறைய சாப்பிட்டேனா, அதான் ரொம்ப ஆசையாக போச்சு. அதனால மிளகா பஜ்ஜி சாப்பிடலாமே, சாப்பிடலாம் ஆண்டி, தப்பாக சொல்லிட்டேன், சாப்பிடலாமேன்னு சொல்லி நாலு கொடுத்தாங்க. எடுத்து ஒன்று வாயில வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள அந்த சுந்தரி அக்கா வந்து, என்ன டீஸ் பண்ற, என்ன சாப்பிட்ற, நீ என்ன நாளையும் வச்சிருக்க, உனக்கு யார் நாலு கொடுத்தது, உங்க எல்லாத்துக்கும் தானே ஆளுக்கு ஒன்று கொடுத்தேன், நீ என்ன நாலு சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டாங்க. என்னடா சொல்ற? அப்ப நீ சாப்பிடவே இல்லையா மிளகா பஜ்ஜி? ஆ ஏன்? இல்லை ஆண்டி, அதுக்குள்ளதான் அந்த அக்கா பறிச்சிட்டாங்களா, அதனால நான் நிஜமா சாப்பிடல ஆண்டி. சுந்தரி ஏன் இப்படி இருக்குது? பிள்ளை சாப்பிடும்போது கூட இப்படி பறிக்கிறதா? சுந்தரி சுந்தரி இங்க கொஞ்சம் வாயேன். அட அமுதா அத்தாச்சி, என்ன அத்தாச்சி கூப்பிடுறியா? வாங்க, பாப்பா தூக்கிட்டு வராம வந்துட்டியா? <laughs> வாங்க அத்தாச்சி, ஏன் கூப்பிட்டியா? இது என்ன இந்த குடும்பம் அழுதுட்டு நிற்கிது? இந்த குட்டி இன்னும் அழுகிறத நிறுத்தவே இல்லை போல. அத்தாச்சி வாங்க உள்ள. சுந்தரி நான் வரது இருக்கட்டும், என்ன இது பாப்பா அழுகுது? மிளகா பச்சி இருந்தா போய் எடுத்துட்டு வாயேன். பாப்பா சாப்பிட்டது நீ ஏதோ பறிச்சிட்டியாம்ல? ஆ பாவம் அந்த பிள்ளை அழுதுகிட்டே நிற்கிது. அவங்க வீட்டிலலாம் வசதியாக வாழ்ந்த பிள்ளை இல்லையா, அதனால அவங்க வீட்டில் என்ன தீனி வேணாலும் இருந்திருக்கும். அதனால அது நினச்சதை சாப்பிட்ருக்கோம் பண்ணியிருக்கோம். நீ என்னடானா இப்படி பண்ணுற? குடுமா, சின்ன பிள்ளை சாப்பிட்டதை பறிச்சுட்டு போகலாமா? அது ஒரு வாய் கூட திங்கலைன்னு அழுகுது. பண்டம் இல்லையே நினச்சிட்டு இருந்துச்சா, சரி மிளகா பச்சி கொடுத்தியா, ஆசையாக வாயில வைக்க போகும்போது நீ பறிச்சுட்டு போயிட்டேன்னு அழுகுதுமா. போ போய் பாப்பாக்கு எடுத்துட்டு வா போ. இல்லை ஆண்டி, எனக்கு வேண்டாம், நாங்கள் போய் வெளியில விளையாடுறோம், எனக்கு மிளகா பச்சி வேணாம் ஆண்டி. இல்லை அமுதாத்தாச்சி, உங்கள் அண்ணனுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாமே சாப்பிட்டாச்சு. நீங்கள் வேற வந்துட்டீங்க, ரெண்டு அதில் எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் சாப்பிட்டோம், இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்களா, அந்த பிள்ளையும் வேணான்னு சொல்லிருச்சா, அதனால நாங்கள் சாப்பிட்டோம் தாச்சி. என்ன சுந்தரி பேசுகிற? அண்ணனுக்கு கூட வேணாம், அந்த பிள்ளைக்கு முதல்ல கொண்டு வந்து கொடு. சின்ன பிள்ளை இப்படி தேம்பி தேம்பி அழுகுது, அதுக்கு கூட கொடுக்காம நமக்கெல்லாம் என்ன மனசு? இப்படிலாம் அழுக விட்டு பார்க்கக்கூடாது, தயவு செஞ்சு குடு சுந்தரி, பாவம் இல்லையா?
அதெல்லாம் என்ன பாவம், கொடுக்கும்போது திங்கணும். ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தேன், அந்த பிள்ளை மட்டும் நாளே வச்சுட்டு திங்குது. அதனால தான் கோவத்தில் வாங்கினேன், எனக்கு வேணான்ருச்சு. சரி போ, உனக்கு வேணாட்டி என்ன போ அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்து நானே வச்சுக்கிட்டேன். இதில் என்ன இருக்குது, வேண்டாங்கும் போது வாங்கிட்டு தான் போக முடியும். நீங்கள் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்படியே பேசாதீங்க தாச்சி, வாங்க உள்ள. சும்மா இவங்கெல்லாம் எப்படி நமக்கு தெரியாதா என்ன? சுந்தரி, என்ன சுந்தரி பேசுகிற? அவங்கெல்லாம் வசதியாக வாழ்ந்தவங்க, அவங்க வீட்டிலலாம் எப்படி எப்படியோ இருந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் உனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்டவங்கள இப்போ வந்து கஷ்ட காலம் அப்படி மாற்றி வச்சுருக்க அவங்களுக்கு. அதனால் அவங்கள நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் சரியா? பாவம் இல்லையா? எப்போ வேணாலும் வாழ்க்கை யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். உடனே நம்ம அவங்கள அந்த டைமிங்கை வச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாதுமா. சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைய கூட நம்ம கண்டுக்காமல் இப்படி பண்ணக்கூடாது. பாவம் இல்லையா? அண்ணனுக்கு கூட இல்லைன்னா என்ன, அண்ணன் பெரியவர் இல்லைன்னா அவர் ஏற்றுப்பார். இந்த சின்ன பிள்ளைய நம்ம பார்க்க வச்சுட்டு திங்கிறது அதெல்லாம் சரி வராது. அண்ணனாக இருந்தாலும் அண்ணனுக்கு மனசு கேட்காது. நீ அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு இந்த பிள்ளை அழுகிறது அண்ணன் பார்த்துச்சுன்னு ஏன் எனக்கு வேணான்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட தான் கொடுக்கும் தெரியுமா? அது மாதிரி அண்ணா. தேவையில்லாமல் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க சரிங்களா? வந்தீங்களா உங்கள் வேலையை பட்டு பட்டு பாருங்கள். எங்கள் கூட பேசுங்க, வந்தோமா போனோமான்னு இருங்க. சும்மா இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது, அந்த பிள்ளைக்கு கொடுத்தனா கொடுக்கலையா, இருக்கா இல்லையா, இதெல்லாம் எதுவும் கேட்க வேணாம். என்ன சுந்தரி பேசுகிற? அப்படி அழுதுட்டு இருக்கு, பார்க்க பாவமா இல்லையா உனக்கு? கொடுப்போமா வேணாமா? இது என்ன பேச்சு பேசுகிற நீ? எனக்கு புரியல ஒன்றும். இப்படியெல்லாம் பேசாத சுந்தரி, பாவம் இல்லை. மா சுபி, உனக்கு நான் கடையில் மிளகா பச்சி வாங்கிட்டு வந்து தரேன். தராட்டி போகிறாங்க சரியா? இதை நினச்சலாம் சின்ன பிள்ளை நீ அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. நீ போய் அக்கா கூட விளாடு, நான் மிளகா வச்சு உனக்கு கடையில் வாங்கிட்டு வந்து தரேன். வேறு எதுவும் வேணுமாடா உனக்கு? இல்லை ஆண்டி, எனக்கு எதுவுமே வேண்டாம். எங்கள் அம்மா இப்படிலாம் பண்ணால் திட்டுவாங்க, அடுத்தவங்கள்ட்ட கேட்குறதுல பிடிக்காது அம்மாக்கு, அதனால வேணாம் ஆண்டி. அத்தாச்சி, நான் எதோ கொடுக்காத மாதிரி பண்ணுறீங்க. நான் அவங்களுக்கு கொடுத்தேன் தான், ஆனால் அவங்க வேணாங்கிறதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. வேணாம் சுந்தரி, நீ கொடுக்கவே வேணாம், பரவாயில்ல வேணாம் விடு, கொடுக்க வேணாம். எதுக்கு நீ கொடுக்குற? பாவம் அந்த பிள்ளை, கொடுக்கவே வேணாம். சுபி, உனக்கு அவங்க கொடுக்க வேணாம்டா, நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன். சுந்தரி, ஒரு பச்சை பிள்ளை இப்படி அழுகுது, அண்ணனு கொடுக்குறதா முக்கியம்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. பாவம் இல்லை, இந்த பிள்ளை பார்த்தா உனக்கு மனசே இறங்காதா? எப்படி கண்ணீர் வடியுது பாரு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, தர முடியாதுன்னா முடியாது தான். போங்க வேலையை பார்த்துட்டு. இப்போ தான் வந்துட்டாங்க இவங்களுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு. அமுதா, எங்கனால நீங்கள் ஏன் அமுதா சண்டை போட்டுக்கிறீங்க? வேண்டாம் விடுங்க, பாவம். உங்கள் எங்கனால நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறவங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. பாப்பாக்கு நீ எதுவும் வாங்கிட்டு வர வேணாம், அவள் புரிஞ்சுப்பா. இனி எதுவுமே கேட்க மாட்டேன்னு அவள் வாயாலே சொல்லிட்டா, அதனால் அவள் எதுவும் கேட்க மாட்டா. நீ எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம் அமுதா. இல்லை நீ நீங்கள் பேசாமல் இருங்க, பிள்ளை அழுகுது, எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஆனால் அந்த சுந்தரிக்கு ஏன் தான் அப்படி இருக்கோ தெரில, சரியான ஆளாக இருந்து இருக்குது. சரி பரவாயில்ல, நான் ஏதாவது பேசினா அதை என் கூட சண்டை போடும். நான் முதல்ல பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்து தரணும்.